ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பசங்க பஜ்ஜி போடணுன்னு சொன்னானுங்க. நீங்கள் போடுங்கடான்னு சொல்லியிருக்கேன். பார்க்கலாமா ஒரு குட்டி வீடியோ? பின்னாடி தோட்டத்தில் விறகு அடுப்பில் பஜ்ஜி போட ஆசைப்பட்டாங்க பசங்க. மாவை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கானுங்க பஜ்ஜி மாவு. பச்சை மிளகா ரெடி பண்ணி வச்சுருக்கானுங்க. எடுத்துகிட்டு போய் அண்ணங்கிட்ட கொடு. அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும்னு செய்ய விட்டுட்டேன். எண்ணெய் காஞ்சிச்சா? நனைச்சி போடுங்க. இப்போ எதுவும் வேணாம், ஜல்லிக்கரண்டிலாம் இரு.
அதில் முக்கக்கூடாது, அப்படியே பட்டும் படாம மாதிரி இருக்கும்.
அவனுக்கு தெரியும், அவன் போடுவான். கற்றுக்கணும்ல. போடு, இன்னும் ரெண்டு போடு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காயணும்.
ஆமாம்,
இன்னும் ஒன்று மட்டும் போடு. சின்னதாக போடலாம்ல.
ஏற்கனவே பசஞ்சு வச்சுக்கலாம். இந்தா.
இந்த குட்டியாக இருக்குல்ல, அதை ஒன்று போடுங்க. இந்த பக்கம் எண்ணெய் இருக்கு பாருங்க. ம், இருங்க, நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திருப்புங்க. திருப்பி விடுங்க சக்திவேல்.
அம்மா ஒட்டிக்கிட்டு.
வெற்றிகரமாக சக்திவேல் செஞ்சு முடிச்சிட்டான்.
இது உள்ள விளாம்பழம் வாசனை வருது.
அப்படியா?
விளாம்பழமா? இல்லை, பழம் வாசனை வருது.
டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்றியா சாக்கு பைய?
இளாம்பழத்தை சொன்னேன்டா.
பழத்தை பேர் சொல்லி சொல்லு.
ம்,
அட பாவி குமரா, இதெல்லாமாடா தந்தாங்க.
அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் அவன்.
காட்டுங்க. வீடியோ போட போகிறேன் அப்படியே.
இதை விளையாடுறதுக்கு எடுத்துக்கலான்றியா?
அடுத்தது உருளைக்கிழங்கு இங்கே கட்டுங்க. பொடி பொடியாக கட் பண்ணி அது அந்த மீதி மாவில் போட்டு வேஸ்ட் பண்ணாமல் இது உருளைக்கிழங்கு ஃப்ரை போடுங்க. பார்த்து கை பத்திரம் சொல்லலாம், தூக்கி போடு. எல்லாத்தையுமே ஒரே இதில் போடாத. அவ்வளோதான். Super super.
ஏய், நெருப்பு அணையுது பாரு பாரு.
யோகேஷ், அந்த மாவெல்லாம் சுத்தமாக கரைச்சி கொஞ்சம் உருண்டை மாதிரி போட்டு விட்ரு, வேஸ்ட் பண்ணாமல். ஓட்டியா? இவன் தான் என் பெரிய பையன், ரொம்ப பொறுப்பாக செய்கிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு சாப்பாடு செய்யணுன்னா ரொம்ப பிரியமாக இருக்குது. அடுத்த விழாக்கு வந்து கறி பிரியாணி. இதுதான் சின்ன பையன்.
பை.
நடுவர்.
இவங்க தான் நடு பையன் சக்தி குமரன். எல்லாம் ஜாலியாக இன்றைக்கி பஜ்ஜி போட்டாங்க.
கடைகுட்டி, பெரியோர் நடுவர் கடைகுட்டி.
டேஸ்ட்டாக பஜ்ஜி
ஆ,
சூப்பராக இருக்கும்.
திரும்ப.
டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிடுவாங்க.
உருளைக்கிழங்குலேயும் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டான். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.